தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஏற்கனவே சிகிச்சை பெற்று வந்தார். கடந்த வாரத்தில் இவருக்கு வாந்தி, அதே போன்று உடல் உபாதைகள் ஏற்பட்ட நிலையில் கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இன்று அவர் சிகிச்சை பலனின்றி பலியாகியிருக்கிறார். ஏற்கனவே மலைப்புறத்தை சேர்ந்த 52 வயது பெண், அதே போன்று கோழிக்கோடு ஓமலசேரி பகுதியை சேர்ந்த 3 மாத சிறுவன், மலப்புரத்தை சேர்ந்த 9 வயது சிறுமி, அதே போன்று மலப்புரத்தை சேர்ந்த 10 வயது சிறுவன், அதே போன்று வயநாடு அதுவே சுல்தான் பத்தேரி பகுதியை சேர்ந்த ரதீஷ் என 6 பேர் இதுவரையிலும் பலியாயிருக்கின்றனர். இதில் மலப்புரத்தை சார்ந்தவர்கள் 5 பேர் பலியாயிருக்கின்றனர். வயநாட்டை சார்ந்த ஒருவரும் மலப்புரம் மாவட்டத்தை சார்ந்த 5 பேர் 6 பேர் இதுவரையிலும் பலியாயிருக்கின்றனர். இந்த தொற்று என்பது மலப்புரம், அதே போன்று கோழிக்கோடு, வயநாடு மாவட்டங்களில் குறிப்பாக அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இதில் ஒரு சிலருக்கு அந்த மூளையை தின்னும் அமீபா என்று அழைக்கப்படும் நிக்ளோரியா போவ்லரி என்ற அமீபாவால் தொற்று ஏற்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு சிலருக்கு ஏற்கனவே அவர்களுக்கு உடலில் பல்வேறு நோய்கள் என்பது தென்பட்டிருந்த நிலையில் அதன் பிறகு இந்த அமீபா மூளை காய்ச்சல் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதுவரையிலும் 11 பேர் கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை என்பது பெற்று வந்தனர். ஏற்கனவே நேற்று மாலையை பொறுத்த அளவில் 2 பேர் மலப்புரத்திலிருந்து மேலும் ஒரு சிறுமி உட்பட 2 பேர் என்பது அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அங்கு 9 பேர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று இரவு 2 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு 11 பேர் தற்பொழுது சிகிச்சை இருந்து வருகின்றனர். இதில் 2 பேர் நிலை என்பது மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தொற்று என்பது ஒருபுறம் அதிகரித்துக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் சுகாதாரத்துறை சார்பில் குளோரினேஷன் தெளிக்கும் பணி என்பது பல பகுதிகளில் நடந்து வருகின்றனர். அதே போன்று இதனை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் தீவிரப்படுத்தப்பட்டு வருவதாகவும் தொடர்ச்சியாக கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்த அளவில் இதனை பரிசோதனை செய்வதற்கான ஆய்வக வசதி என்பது விரிவுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் சுகாதாரத்துறை சார்பில் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தீவிரப்படுத்தப்பட்டு இருப்பதாகவும் சுகாதாரத்துறை சார்பில் தெரிவிக்கப்படுகின்றனர். ஆனால் ஒவ்வொரு பகுதிகளிலும் இந்த மூளை காய்ச்சல் என்பது அதிகரித்து வருவதால் மக்களிடையே ஒரு பீதி என்பது தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் ஒரு மாதத்தில் மலப்புரத்தை சார்ந்த 5 பேர் பலியாகியிருக்கின்றனர். அதே போன்று வயநாட்டை சார்ந்த ஒருவர் என இந்த தொற்று என்பது அதிகரித்து, குறிப்பாக மலப்புரத்தில் அதிகரித்திருப்பதால் ஒட்டுமொத்த மக்களும் ஒரு மிகப்பெரிய அளவில் பீதி என்பது ஏற்பட்டிருக்கின்றன. சுகாதாரத்துறை சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டு இருந்தாலும் போதுமான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை பொதுமக்கள் முன்வைக்கின்றனர். எனவே இனி வருங்காலங்களில் இந்த மூளைக்காய்ச்சல் ஏற்படுவதை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை உடனே துரிதப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை மக்கள் முன்வைக்கின்றனர். மோகன்,
அமீபிக் வைரஸின் விளைவாக கேரளாவில் ஆறாவதாக ஒரு நபர் உயிரிழந்திருப்பது தொடர்பான விவரங்களையும் அதற்காக மாநில அரசு என்னென்ன மாதிரியான முன்னெடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்பது தொடர்பான விவரங்களையும் வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்.